காமராசரை குறிப்பிட்டே பேசினாங்க. அதே காமராசரை தமிழ்நாடு தேர்தலிலே தோற்கடித்த பெருமை நமது தமிழர்களுக்கு சேரும். காமராசர் இருந்த காலத்திலேயே அவரை போற்ற மறந்து விட்டோம் என்ற ஒரு குறிப்பை நீங்கள் இங்கே மேற்கோள் காட்டப்பட வேண்டியது. அதற்கடுத்தபடியாக இன்னும் எத்தனையோ தலைவர்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்களே, தீரன் சின்னமலை எந்த நாட்டை எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த இடத்திலே பிறந்தார், அவருடைய பிறந்த நாள் என்று கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் நேருவுடைய பிறந்த நாளை கேட்டால் அனைவரும் சொல்வீர்கள் அல்லவா? சின்ன குயிலி எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் என்ன செய்தார் என்று கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஆக நீங்கள் தியாகிகள் என்று ஒருவரை அல்லது இருவரை மட்டுமே வைத்துக்கொண்டு சுதந்திரத்தை போற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒருவர் இருவரால் வந்தது அல்ல சுதந்திரம். நாட்டு மக்கள் அனைவரும் உயிர் நீத்த நிலையிலே அனைவரும் போராடி பெற்றதுதான் சுதந்திரம். ஆக தியாகிகள் என்று நீங்கள் ஒருவர் இருவரை மட்டும் வைத்திருக்கிறீர்கள். மீதி இருப்பவர்களை பற்றி தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் அப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதை கூட உங்கள் அறிவிலே புகட்டாதது நமது கல்வியினுடைய பிழையாகவும் சொல்லலாம்.